ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் அறுபடை வீட்டு முருகனும் ஒரே இடத்துல குடிக்கொண்டு இருக்காங்க. நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ஊர்லேயும் சென்று முருகனை தேடி பார்க்க வேண்டாம், எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்நிதி கோவிலை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டில், செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையத்துக்கு பின்புறத்தில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான கோவில் தான். இங்கே வந்து அறுபடை முருகனுக்குமே தனித்தனி சந்நிதிகளில் குடிக்கொண்டிருக்காங்க. அவங்கங்க தேவியரோட பார்க்கறதுக்கே மிகவும் அழகாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் வள்ளலாருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா சாமிக்கும் தனி சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் பக்கத்திலேயே சிவபெருமான், விநாயகர், விஷ்ணு, அனுமன் முதலிய அனைத்து தெய்வங்களுக்கும் சந்நிதிகள் இருக்குது. இது மிக பழமை வாய்ந்த கோவில். இது இங்கே இருக்கிற அனுமன் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றவர். அவர் வந்து ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இருக்க அந்த கோவில். அப்போ ரயில்வே ஸ்டேஷனும் ரயில்வே இருப்பு பாதைகள் அமைப்பதற்காக இடம் தேவைப்பட்டுச்சு. அதனால் அனுமனோட உருவத்தை மட்டும் கொண்டு போய் மதுரை, அதாவது இங்கே உள்ளே இருக்கிற கோதண்டராமர் கோவிலில் வச்சுருக்காங்க. ஆனால் புடைப்பு சிற்பமாக அனுமனோட சிலை, அதாவது அந்த புடைப்பு சிற்பம் மட்டும் அப்படியே தான் இருக்குது. அதுதான் அங்கே கோவிலாக வச்சிட்ருக்காங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் அது. சனிக்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் அவ்வளோ கூட்டம் வரும். நினைத்தது அனைத்துமே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆஞ்சநேயர் அவர். நாம் வந்து இந்த பதிவில் மிக முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா, அறுபடை வீடு முருகன், அதோடு இருக்கிற ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயம். ஸ்ரீ ராகவேந்திரர் ஒரு அதி அற்புதத்தை முதல் முறையாகவே போகும்போது செஞ்சு கொடுத்தாரு. அந்த அற்புதம் என்னங்கிறது தான் இந்த பதிவு. நான் வந்து எங்கள் ஃபேமிலியோட அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப நாளாக போயிட்டு இருந்தாலும் அன்றைக்கு என்னவோ ராகவேந்திரரை பற்றி கேட்கணுன்னு தோணுச்சு. அதனால் அங்கே இருந்தவர்கிட்ட கேட்டப்ப அவர் வந்து அந்த கோவிலோட பெருமையை சொன்னார். அது தனியாக பார்க்கலாம். சரி, அவர் என்ன என்கிட்ட சொன்னாருன்னா, இன்றைக்கி வந்து அமாவாசையாக இருக்குது, அதாவது வளர்ப்பிறையில் வந்து நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னார் அவர். நான் அதுக்கப்புறம் இரண்டு வாரங்கள் போகலான்னு ட்ரை பண்ணேன், என்னால் போக முடியல. நேற்று தான் அந்த கோயிலுக்கு திருப்பி போயிருந்தேன். சனிக்கிழமைன்றனால ஆஞ்சநேயரை பார்த்துட்டு ராகவேந்திர சுவாமியும் பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தோம். நல்லா காற்றடிச்சிச்சு. விளக்கேற்றுறதுக்கு, அதாவது வெளியில் வச்சு விளக்கேற்றலான்னு பார்த்தா நல்லா காற்றாக இருந்தது.
அதனால் அவர் என்ன சொன்னார்னா, சந்நிதிக்குள்ளேயே போய் ஏற்றுங்க அப்படின்னாரு. சரி, நானும் வந்து சந்நிதிக்குள்ளே போனேன். ஆனால் எல்லோரும் விடுவாங்களான்னு தெரியல எனக்கு. என்னை உள்ளே போங்க, உள்ளே போய் ஏற்றுங்கன்னு சொன்னதுனால நானும் விளக்கு எடுத்துகிட்டு சாமி சிலைக்கு பக்கத்தில் போயிட்டு ஐந்து அகல் தில தீபம் ஏற்றினேன். அப்போ என்ன தோணுச்சுன்னா, எனக்கு ராகவேந்திராவோட முகத்தில், அதாவது மூக்குக்கும் வாய்க்கும் நடுவில் சிறிதாக வேர்வை துள்ளி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. வெளியில் நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. ஆனால் உள்ளார வந்து சாமிக்கு புழுங்கி வேர்த்தா மனுஷனுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வேர்த்தது. இது என்னடா சாமிக்கு வேர்த்திருக்கு அப்படின்னு நான் யோசிச்சேனே தவிர நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது ராகவேந்திராவை பற்றி திரும்பவும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ராகவேந்திரருக்கு வந்து பூஜைகள் செய்யும்போது உண்மையிலே அவருக்கு வேர்க்கும் அப்படின்னாரு. இது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் இல்லை. முதல் முறையாக ராகவேந்திரர் பக்கத்தில் போய் இருக்கும்போது அவர் வந்து அந்த அற்புதத்தை எனக்கு காமிச்சாருன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகவேந்திரருடைய திருவடிகளை போற்றி பணிவோம்.